வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போ வந்து இந்த பால வர்மங்கள் பற்றி பேச போகிறேன். வர்மம் வர்மம் என்ற சப்ஜெக்ட் இப்போ வந்து மக்களிடையே பிரபலம் ஆகிக்கொண்டிருக்கிறது. இது லெமூரியா காண்டினென்ட் தமிழ் தமிழர்களுடைய நுண்ணறிவினால் வெளிப்பட்ட ஒரு அரிய கலை. இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயன்படுத்தலாம். இதில் ஃபைட்டிங் டெக்னிக்கும் இருக்குது, ட்ரீட்மெண்ட் டெக்னிக்கும் இருக்குது. இது எப்படின்னா, இது வந்து ஆஸ்ட்ரல் பாடியை ஆதாரமாக கொண்டு செயல்படுவது. ஆஸ்ட்ரல் பாடியில் ஓடக்கூடிய நாடி சேனல் எனர்ஜி ஃப்ளோ, அதில் இயங்கக்கூடிய தசவாயுக்கள், மேலும் ஐந்து வாயுக்கள், இதுகளை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய தாக்குதல் முறை மற்றும் நோய் நிவாரணம், இதுதான் வர்மக்கலை. இது வந்து லெமுரியா காண்டினென்ட் இருந்து அப்புறம் வந்து அதனுடைய அது கடல் கோள்னால் அழிந்த பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிலை கொண்டுள்ளது. இது வந்து ஸ்ரீலங்கா ஜஃப்னாலையும் இருக்குது. இப்போ இப்போ அந்த அதை பற்றி உள்ள படிப்புகள் மிக பிரபலமாகி கொண்டிருக்கின்றது. படித்தவர்கள் மத்தியில் நிறைய படிக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். இதை மொத்தத்தில் சொல்ல போனால் எனர்ஜி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ரெய்க்கி, பிராணி ஹீலிங் எல்லாம் இதனுடைய அவுட்கம் இதிலேருந்து வந்ததுன்னு சொல்லலாம். So Varma or Marma is the mother of all energy treatments. So இங்கே இன்றைக்கி பேசக்கூடியது பால வர்மங்கள். குழந்தைகளாக இருக்கும்போது எப்படி வர்மங்கள் பாதிப்பு ஏற்படுகிறது, அந்த பாதிப்பில் பிற்காலத்தில் குழந்தைகள் வளரும்போது அஞ்சு வயசில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகிறது, பதினஞ்சு வயசில் எப்படி பாதிப்பு ஏற்படுகிறது, இருபது வயசில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்து, இருபத்தஞ்சி வயசில் என்ன பாதிப்பு ஏற்படுத்துது, குழந்தை டைமில் அடிபடுறது இல்லை அடிக்கிறது. ஏன்னா இதை பேரண்ட்ஸும் ஸ்கூல் டீச்சர்ஸுக்கெல்லாம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா பேரண்ட்ஸும் கண்டபடி தலையில் அடித்தா என்னென்ன சர்க்கியூட்டு பாதிக்குது, அதாவது ஸ்பைனில் அடித்தா என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, ஓவர் அடக்குமுறை எப்படி குழந்தைகளை பாதிக்கிறது, அது உடனே மட்டும் இல்லை பிற்காலத்தில் அது பாதிப்பு எப்படி ஐந்து வருஷம் கழிஞ்சு பதின பதினைந்து வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷத்தில் எப்படி பாதிப்பு ஏற்படுதுன்னு உள்ள தியரி அண்டு கேஸ் ஸ்டடி. ஏனென்றால் என்கிட்ட ப்ராக்டிக்கலாக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆட்கள் வர்றாங்க, அதையும் உள்ள அனுபவத்தையும் வச்சு இந்த இதை கொடுக்குறேன். இது பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் கடைபிடிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக குழந்தைகளுக்கு வந்து ஆட்டிசம் ஆட்டிசம் வந்தால் பேச்சு திறன் இல்லாத குழந்தைகள் வருது. அதுக்கு காரணம் இந்த பேரண்ட்ஸுடைய அடக்குமுறை. அவங்கள ஓங்கி செவிட்டில் அடிக்கிறது, ஓங்கி பெடரியில் அடிக்கிறது, இப்படியெல்லாம் அடிக்கும்போது அது ஸ்பீச் சர்க்கியூட்டு பாதிக்குது. இந்த ஸ்பீச் சர்க்கியூட் எப்படின்னா, சாதாரணமாக மூலாதாரத்துலேருந்து அது வந்து அவ்வியக்த நிலையிலேருந்து அது வ உயர்ந்து வந்து சுவாதிஷ்டானத்துலேயும் அப்புறம் அநாகத்துலேயும் விரிவடைந்து விசுத்தியில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகுது. அப்போ அந்த ஸ்பீச் சர்க்கியூட்டை இவங்க க டீச்சர்ஸு பேரண்ட்ஸை தெரியாமல் அடித்து காதில் கண்ணில் படரில் அடித்து அந்த சர்க்கியூட் டேமேஜ் ஆகி ஆட்டிசம் வரக்கூடிய கேஸு நிறைய இருக்குது.
அதனால் அதை வந்து பேரண்ட்ஸும் சரி ஸ்கூல் டீச்சர்ஸும் ப ப பசங்களை கழுத்துக்கு மேலே அடிக்கிறது கவனமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஆட்டிசம் வர்றதுக்கு இன்னொரு மேட்டர் என்ன மேட்டர்னால், அதை அந்த குழந்தைகள் அழுதுகிட்டே இருக்கும், அதை ஃபோல்ஸ் பண்ணி நிறுத்துறது. ஃபோல்ஸ் பண்ணி நிறுத்தினான்னா அது வந்து என்ன ஆச்சுன்னா அந்த எனர்ஜி பிளாக் ஆகி எனர்ஜி பிளாக் ஆகி அது வந்து திருப்பி அது வந்து ட்ராவல் பண்ணும்.
இந்த ஏழு மணி ஆச்சு. கிளாஸ்.
சாதாரண மூலாதாரத்து மேலே மேலே கிளம்பி வந்து விஷயத்தில் டிரான்ஸ்லேட் ஆகிறது, விஷயத்துலேருந்து அழ அழுத்தப்படும், விஷயத்துலேருந்து அநாகத்துக்கும், அநாகத்துலேருந்து ஃபோல்ஸ்ஃபுல்லாக சுவாதிஷ்டானத்து, சுவாதிஷ்டானத்து ஃபோல்ஸ்ஃபுல்லாக மூலாதாரம் இருக்குன்னு சொல்லும். அதாவது ஒரு நதி வெளியே வருது, இந்த நதியை நீங்கள் அடைச்சி உள்ளே அனுப்புனா என்ன ஆகும்? அது வந்து நிலச்சரிவை ஏற்படுத்தும். இதே மாதிரி உள்ளது தான் இந்த இதில் ஆட்டிசம் ஒரு ரீசன் வருது. இது போக ஜெனட்டிக்காக ம மதர் வந்து கன்சீவாக இருக்கும்போது மூணு மூணு நாலாம் மாதத்தில் குழந்தைக்கு நர்வஸ் சிஸ்டம் ஃபார்ம் ஆகும். அந்த டைமில் குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கு மலை ஜலம் ஒழுங்காக வெளியேறலைன்னா ஆட்டிசம் வரும். இவ்வாறு பல ரீசன் இருக்குது. நான் அடிபட்டால் வந்த வர்ம பாதிப்பினால் வருது. அது செவிக்குற்றி கால வர்மம், பிடரி வர்மம், அது மாதிரி ஸ்பைன் டேமேஜில் வருது. அதனால் இதை பேரண்ட்ஸு ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக இதை சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய வயசில் கண்டபடி தலையிலையும் கழுத்துலையும் அடிக்கிறதுனால இருபது வயசில் வரக்கூடிய நோய், அது அப்படி கேஸ் ஸ்டடி வந்திருக்கு என்னட்ட. அந்த நோய்க்கு பேர் C P A T S D, severe headache, high dissociation. அதாவது தெரிஞ்ச இரு இருந்தால் ஒரு டிஸ்கனெக்ட் ஆகும். எந்த அவங்க என்ன ஒரு ஃப்ளோ ஆஃப் தாட் இருக்கும், அந்த flow of thought memory loss எல்லாம் அதில் வரக்கூடிய ஒரு பாதிப்பு. Damage to prefrontal cortex, enlargement of amygdala, small hippocampus, இப்படி இவ்வளோ பாதிப்பு வருது. இந்த பாதிப்பெல்லாம் சேர்ந்து இதுக்கு பேர் சிபிடிஎஸ்டின்னு வச்சுருக்காங்க. இந்த பாதிப்புக்கு காரணம் குழந்தைகளை சிறிய வயசில் கண்டபடி அடிக்கிறது. அது இந்த பேஷண்ட்ஸ்கிட்ட கேட்கும்போது இப்படி இதுதான் ரீசன் டாக்டர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாதிப்பு இருபது வயசில் படிக்க டைமில் காலேஜ் என்ஜினியரிங் லெவலெல்லாம் டாக்டர் லெவல் படிக்கும் இந்த பாதிப்பு வருது. அதுக்கு ரீசன் இது என்ன ஆச்சுன்னா பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி கண்டபடி அடிக்கிறது தான் காரணம். அதை அவாய்டு பண்ணணும். இதுக்காக அந்த வர்ம பாதிப்பு பால வர்மம் பின்னாடி ரிஃப்ளெக்ட் ஆகும். சில வர்மங்கள் உடனே பாதிக்கும், பால வர்மங்கள் உடனே பா பாதிக்காது. உடனே ஏன்னா அந்த எனர்ஜி ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால உடனே பாதிக்குது. ஆனால் அஞ்சு வயசு, பதினஞ்சு வயசு, இருபது, இருபத்தஞ்சி வயசில் ரிஃப்ளெக்ட் ஆகி என்னட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆள்கள் வராங்க. அதெல்லாம் வந்து பாலவர்மத்துக்கு பாதிப்பு. அதனால் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் இந்த விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதே மாதிரி களரி ஃபைட்டு இப்போ படிக்க விட்றாங்க, குழந்தைகளை கராட்டே படிக்க விட்றாங்க. அது தெரியாமல் குழந்தைகள் மாறி மாறி வீட்டில் அடி வைக்கும்போதும் அதை பயன்படுத்துது. வெளியே ஒன்றும் செய்யாது, வீட்டில் அடிபடுத்தி கலை இது பாதிப்பு ஏற்பட்ட நிறைய கேஸ் என்னகிட்ட வருது. அதில் எனக்கு எனக்கு வந்தது நான் களரி ஃபைட்டு படித்த அண்ணன் தம்பியை ஓங்கி அடித்ததில் அறுபது வயசாகிட்டும் காது மூக்கு இந்த ரெண்டு சர்க்கியூட்டில் பெயின் இன்னும் அனுபவப்பட்டே இருக்குது, பல ட்ரீட்மெண்ட் எடுத்து முடியலைன்னு உள்ள ஒரு இது வருது. ஆகவே இந்த குழந்தைகளை படிக்க இந்த களரி போயிட்டு கராத்தே எல்லாம் படிக்கவும் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணி வர்ம பாதிப்புகளை ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த பேரண்ட்ஸும் பார்க்கணும், ஸ்கூல் டீச்சர்ஸும் பார்க்கணும். இது பால வர்ம பாதிப்பு, அது உடனே தெரியாது, பிற்காலத்தில் பதினஞ்சு வயசில் இருபது இருபத்தஞ்சில் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு உள்ளதை பேரண்ட்ஸு ஸ்கூல் டீச்சர்ஸும் அறியறதுக்கு வேண்டி இதுன்னு சொல்கிறேன். இதுக்கு நிறைய கேஸ் என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துகிட்ருக்கு. இதே மாதிரி செவிக்குட்டி காலத்தில் பேர பேரண்ட்ஸு அடித்ததுனால செவி சர்ஜரி திருப்பி திருப்பி பண்ணிட்டும் வேதனையும் காதும் சரியாகாத கேஸு நிறைய இதெல்லாம் வருது. இதெல்லாம் என்னாச்சுன்னா பேரண்ட்ஸ் வந்து தெரியாமல் அவங்க அதாவது ஸ்கூல் டீச்சரும் தெரியாமல் குழந்தைகளை கண்ட மேனிக்கு அடிக்கிறதுனால அது வர்ம பாதிப்பு ஏற்பட்டு பிற்காலத்தில் அவங்க வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதை வந்து மக்களுக்கு பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸும் புரிஞ்சு குழந்தைகளை அடிக்காத ம முறையில் வளர்க்கவும் அடிக்காத முறையில் போதிக்கிறது, கிளாஸ் கண்டக்ட் செய்கிறது அது வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸ்கூலில் எல்லாம் அடிக்கிறதெல்லாம் டெக்னாலஜி எல்லாம் குறைஞ்சிருக்கு. என்னாலும் சில பாதிப்புகளை ஏற்படுத்த ஒரு அவேர்னஸ் டீச்சர்ஸுக்கு வேணும். அதேமாதிரி பேரண்ட்ஸுக்கு இப்போ குழந்தைய வளர்க்குற டைமில் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு வச்சு அவங்க வந்து இப்படி தாக்குதல் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸும் இப்போ ஓவர் டென்ஷனில் இருக்காங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் அடம்பிடிக்க காரணமும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வர்றதுக்கு காரணம் என்னாச்சுன்னா இப்போ உள்ள தடுப்பூசிகளும் வெளியே ஐரோப்பியன் க யூரோப்பியன் கண்ட்ரிலெல்லாம் அது கிடையாது. இங்கே தடுப்பூசிகளும் ஒரு காரணம் என்று கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் குழந்தைகள் அடம் பிடிக்கும்போது கண்ட மேனிக்கு அடிக்காமல் அவங்கள சமாதானப்படுத்தி வளர்த்தி கொண்டு வரணும். இல்லைன்னா அந்த பாதிப்புகள் வந்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி வயசில் எல்லாம் ஏற்படுதுன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதோட பயிற்சிகளும் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறேன். தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.